சீதக்கா, ஆ வா மலரே, வா வா. என்ன சீதக்கா, சாப்பாடெல்லாம் செஞ்சிட்டீங்களா? வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களாக்கா? ஆ சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு மலரு, கொஞ்சம் பாத்திரம் தான் எடுத்து போட்டு கூட கழுவணும். ஏன் மலரு? அக்கா இன்னைக்கு பூந்தோட்டத்துக்கு வேலைக்கு வர சொல்லியிருக்கிறாங்கக்கா, கொஞ்சம் பூவெல்லாம் எடுக்கணும் மாமாக்கா. சரி அதான் உங்களை சொல்லிட்டு போகலாம். சரி சாப்பாடு எதுவும் ஆக்கலைன்னா சீக்கிரம் செஞ்சு வச்சுட்டு வர சொல்லலான்ட்டு தாக்கா சொல்றதுக்கு வந்தேன். அப்படியா மலரு, பூந்தோட்டத்துக்கா? சரி மலரு நான் வரேன். சரி சோறெல்லாம் ஆக்கி வச்சுட்டேன், ரெண்டு பாத்திரம் தான் கிடக்குது, அதை மட்டும் கழுவி வச்சுட்டு வரேன். ஆ சரிக்கா. இந்த நிலாக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், அவளும் வந்துருவான்னு நினைக்கிறேன். போற வழி உள்ள வேணா சின்ன பிள்ளை ஒரு சத்தம் கொடுத்து கூட்டிட்டு போயிடலாக்கா. ஆ சரி மலரு. சரி சின்ன பிள்ளை வந்து பூ எடுக்கிறதா, அந்த வேலை வேணா செய்வான்னு நினைக்கிறேன். சரி அவளை கூட்டிட்டு போயிடலாம், போற வழியில ஒரு சத்தம் கொடுத்து வேணாம். சரிக்கா. சரி அப்ப எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுக்கா, நானும் முடிச்சுட்டு வந்துடுறேன். சரி நீங்களும் வந்துருங்கக்கா. சரி நான் போயிட்டு வரட்டா? ஆ சரி மலரு, போயிட்டு வா. சரி அந்த புடக்காளி பக்கம் வேணா கொஞ்சம் கூட்டி விட்டுட்டு அப்படியே பின்னாடி இருக்கிற பாத்திரத்தை அப்படியே கழுவி வச்சுட்டு வந்துடலாம். சின்ன புள்ள,
ஏங்கத்த நான் இங்கே தான் இருக்கிறேன், எங்கேயும் போகல.
சின்ன புள்ள, வள்ளம் எங்கடி காணோம்?
வல்லமா? என்னத்த சொல்கிறீங்க?
அடி சின்ன புள்ள, வள்ளண்டி வள்ளம்.
வல்லமா? எனக்கு ஒன்றும் தெரியலத்த. எனக்கு தெரிஞ்சது வெல்லம். நீங்கள் என்ன வல்லங்கிறீங்க? அது வெல்லம் வேணால் பொங்கலில் தானே போடுவாங்க. அது உருண்டையாக இருக்குமே, அந்த வெல்லம் தான் எனக்கு தெரியும். அது நம்ம வீட்லேயே இல்லையே, தீந்து போச்சு, வாங்கணுமே.
அடி சின்ன புள்ள, வெள்ளம் இல்லடி, நான் சொல்றது வள்ளண்டி வள்ளம்.
அத்தை எனக்கு தெரியாத அத்தை, என்னை விட்டுருங்க அத்தை.
அடி என்னால தொலாவ முடியல, கொஞ்சம் தொலாவியாச்சு கொடு.
அட போங்க அத்தை, எனக்கு ஒன்றுமே புரியல. நான் எங்கே போய் தேடி தர்றது உங்களுக்கு? போங்க.
அடி அரிசி எடுத்து கொட்டி வச்சேன்டி, அது அளக்கறதுக்கு வள்ளத்தை காணோம். அது கேட்டதுக்கு இந்த திருப்பு திருப்புற.
என்னத்த சொல்கிறீங்க? நான் தெழுப்புறேனா? நீங்கள் சொல்கிறதத்த ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என் வெள் வல்லங்கிறீங்க வெள்ளங்கிறீங்க, ஒன்றும் புரியல. பெண் அரிசி கொட்டி வச்சிங்களா? அதை அளக்கணுமா?
ஆ ஆமா சின்ன புள்ள, ஆமா சின்ன புள்ள, அரிசியே அளக்கறதுக்கு தாண்டி வச்சிருப்பல்ல ஒண்ணு வள்ளம், அதை தாண்டி காணோம். அதை தான் உன்கிட்ட வந்து கேட்டேன்.
ஏங்கத்த அதில் அரிசி எடுத்து போடுவீங்களா? அதுதானே?
ஆ ஆமாண்டி, அதுதான் அந்த வள்ளத்தை எங்கன்னு கேட்டேன்.
அரிசி அளக்கிற படின்னு நான் சொல்லியிருப்பேன். வல்லம் வெள்ளான்ட்டு இருந்தால் எனக்கு எப்படி புரியும்? அதான் கழுவி செல்ஃபில் தான் வச்சுருக்கிறேன், போய் எடுத்துக்காங்க போங்க.
ஆ சரி சின்ன புள்ள, இதை தாண்டி கேட்கறதுக்கு வந்தேன், அதுக்கு போய் இப்படி சலிச்சிட்டு பதில் சொல்றப்போ. சின்ன புள்ள, சின்ன புள்ள.
என்ன நிலா குரல் மாதிரி கேட்குது? என்ன வந்திருக்கிறாளா? சரி என்னன்னு போய் பார்க்கலாம். என்ன நம்ம கிளவி நம்ம வர்றதுக்கு முன்னாடி வந்து நிற்கிது?
அடி ஏண்டி ராமாயி மருமகளே, என்னடி காலங்காத்தால இங்க வந்திருக்கிற? வீட்ல ஒரு வேலை வெட்டியெல்லாம் ஒண்ணும் இல்லையா? இப்ப எதுக்கு வந்து சின்ன புள்ள சின்ன புள்ளன்னு கத்திட்டு இருக்கிற?
ஐயோ, இது என்ன சின்ன பிள்ளைய கூப்பிட்டா இந்த சின்ன புள்ள மாமியார் வந்து நின்னுட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது என்ன நான் பாட்டு பேசிட்டு இருக்கிறேன், நீ என்னமோ நின்னுட்டு இருக்கிற பேந்து பேந்து முழிச்சிட்டு. எதுக்கு இப்ப சின்ன பிள்ளைய கூப்பிட்ட? காலங்காத்தாலே அவளை கூட்டிட்டு ஊர் சுத்துறதுக்கு போகணுமா? ஐயோ ஆத்தா, ஏங்க ஆத்தா அப்படியெல்லாம் கேக்குறீங்க? நான் எப்ப இவ்வளவு கூட்டிட்டு ஊர் சுத்துறதுக்கு போனேன்? ஏன் சின்ன புள்ள, நான் எப்படி உன்னை கூப்பிட்டுட்டு ஊர் சுத்துறதுக்கு போனேன்?
ஆ வாடி நிலா, வா வா. அத்தா நீங்கள் போங்க அத்தா, நான் பேசிக்கிறேன்.
சின்ன புள்ள, பூந்தோட்டத்துக்கு வேலைக்கு கூப்பிட்டாங்கடி மலரக்கா, அது சொல்றதுக்கு தாண்டி வந்தேன். அதான் சீத்தக்கா மலரக்கா வெளியே தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. சரி அதான் உன்னை கூட்டிட்டு போலான்னு நினைச்சிட்டு இங்க வந்தேன்.
அப்படியா நிலா, பூந்தோட்டத்துக்கா? சரிடி இரு, நான் வர்றேன்.
ஆ சரி சின்ன புள்ள, சரி நீ வா, நான் முன்னாடி நிக்கிறேன். அந்த அக்காங்க ரெண்டு பேரும் அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. சரி ஆத்தா, நான் போயிட்டு வரேன் ஆத்தா. ஆ சரி சரி போயிட்டு வா போ.
சரிங்க அத்தா, நீங்கள் போய் சாப்பாடு செய்யுங்க, நான் அப்படியே அவங்க கூட பூத்தோட்டத்துக்கு தான் நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிடி சின்ன புள்ள, சரி போயிட்டு வா போ. அறுக்க மாட்டாதவன் இடுப்பை சுத்தி ஐம்பத்தெட்டு அருவாளுங்கிற கதையா வெறுங்கையை வீசிட்டு போறாளே. அடியே சின்ன புள்ள நில்லுடி.
ஏங்க அத்தா, எதுக்கு இப்போ கூப்பிட்டீங்க?
ஏடி சின்ன புள்ள, வெறுங்கையை வீசிட்டு போறியே, இப்படி போனா எவன்டி வேலை கொடுப்பா? அந்த மக்கிலி எடுத்துட்டு போ.
எனது மக்கிலியா?
ஆமாடி மக்கிலிடி மக்கிலி.
இங்கே பாருங்க அத்தா, போகிற நேரத்தில் எதையாவது சொல்லி என்னை குழப்பிட்டு இருக்காதீங்க. எதாக இருந்தாலும் கரெக்டாக தெளிவாக சொல்லுங்கள்.
அடியே கூறு கட்டவளே, பூ எடுக்கிறதுக்கு தானே போறேன்னு சொன்னேன். அதுக்கு தாண்டி பெரிய கூடை எடுத்துட்டு போனா தானே பூ எடுத்து போட முடியும். நீ பாட்டு கையை வீசிட்டு போறியே, அதுக்கு தாண்டி கேட்டேன்.
ஓஹோ, கூட எடுத்துகிட்டு போகிறக்குதான் அப்படி சொன்னீங்களா? ஆ அந்த மாதிரி சொல்லுங்கள் கூடன்னு, அப்போ தான் எனக்கு புரியும். அதை விட்டுட்டு மக்கிலி புக்கிலின்ட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை, அங்கேயே இருக்கும். அங்கே நான் வச்சுருப்பாங்க, அதில் போய் நாங்கள் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்குவோம், விடுங்க. சரி நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிடி சின்ன புள்ள. ஆ வாடி சின்ன புள்ள, ஏண்டி இந்நேரம்? நிலா வந்து கூப்பிட்டு எவ்வளோ நேரமாச்சு, இப்பதான் ஆடி அசைஞ்சிட்டு வர.
ஆட போங்கக்கா, எனக்கு முன்னாடி எங்கள் அத்தை வேற வந்து நிற்கிறாங்க, அவங்கக்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தானே வரணும். அதுதான் கொஞ்சம் நேரமாகி போச்சு. ஏண்டி நீலா, எங்கள் அத்தை என்னடி உன்னை திட்டிட்டாங்களா?
அதெல்லாம் பரவாயில்ல சின்ன புள்ள, எங்க அத்தை திட்டுறது விடவா உங்க அத்தை திட்டிட்டாங்க? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, சரி வா போலாம்.
ஏ சாரி நீலா, எங்கள் அத்தை பேசினதுக்கு.
ஏய் உங்க அத்தை பரவாயில்லடி, எங்க அத்தை இதை விட உனக்கு கேவலமா பேசுவாங்க. பேசாம வா போலாம். அக்கா எந்த தோட்டத்துக்குக்கா போறோம்? அடே நிலா, அந்த மேவரம் பக்கம் இருக்குதுல்ல, அதான் அந்த செவ்வந்தி பூ தோட்டத்துக்கு தாண்டி வர சொல்லியிருக்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி வாங்கக்கா போலாம் போ. மலரே பாரு மலரே, அன்னைக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி களை எடுக்கிறதுக்கு வந்திருந்தால, அப்ப கூட சரியா பூக்காம இருந்தது. இப்ப நல்லா பூத்து இருக்குது மலரே, பாக்குறதுக்கே நல்லா கண்கோலா காட்சியா இருக்குது போ. ஆ செவ்வந்தி பூ வாசம் மனசு நல்லா சுண்டி இழுக்குதுக்கா.
ஆமா நிலா, நல்லா சென்ட் போட்ட மாதிரி இருக்குது. துணிமணிகளை கூட நல்லா வாசம் பிடிச்சிக்கிச்சு. இந்த வாசம் ரெண்டு நாள் ஆனால் போகாதாட்டு இருக்குது.
அதெல்லாம் விடுங்க. இங்கே பாருங்க, நம்ம அக்காவா கொண்டையில் அவ்வளோ பெரிய பூ எடுத்து வச்சிருக்கிறாங்கன்னு. ஆனாலும் உங்கள் கொண்டைக்கு இந்த பூ ரொம்ப நல்லா இருக்குதுக்கா.
அப்படியே சின்ன புள்ள, எனக்கு சின்ன வயசுல இருந்து இந்த பூவுன்னு அவ்வளோ பிடிக்கும் சின்ன புள்ள. எங்க பார்த்தாலும் பிடிங்கி கொண்டையில ஒன்று வச்சுக்கோ நானு. இப்போ பாரு வந்ததுமே எனக்கு அதாவது தோணுச்சா, சரி அதனாலதான் ஒன்று எடுத்து கொண்டையில சொருகிட்டேன். நல்லா இருக்குதுல்ல?
ஆமாக்கா, இந்த பூ செடியில் இருக்கிறத விட உங்கள் கொண்டையில் இருக்கிறப்ப இன்னும் ரொம்ப அழகாதாக்கா இருக்குது. சூப்பராக இருக்குது, வச்சுக்கோங்க.
செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன். செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன். நீ வரும் நேரம் வானவில் கோலம் வாசல் வந்ததே, ஒரு பாடல் தந்ததே. செவ்வந்தி பூவெடுத்தேன், அதில் உன்முகம் பார்த்திருந்தேன். செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, நீ சிட்டாட்டம் ஏன் சிரிச்ச சொல்லக்கா, முத்து பல்லக்கா சேதி என்னக்கா, செவ்வந்தி பூ முடிச்ச மானி இனிக்கும் தேனி. என்ன சின்ன புள்ள, இந்த அக்காங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரே பாட்டா பாடிட்டு இருக்கிறாங்க.
ஆ எனக்கு கேட்குது கேட்குது. அதெல்லாம் இன்னும் மாற்றி மாற்றி நல்லா என்னமோ டூயட் பாடுற மாதிரி பாடிட்டு இருக்கிறாங்க.
ஆமா சின்ன புள்ள, எனக்கே இப்ப அப்படிதாண்டி தோணுச்சு. நானே சொல்லலான்னு பார்த்தேன், நீயே சொல்லிட்ட போ. என்ன சீதாக்கா, உங்க குழந்தை என்ன பண்ணிட்டு இருக்கிறா? பேசாம அவளே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, வீட்டுல தான் இருக்கிறா. அவளாம் வரமாட்டா நிலா. ஏன் சீதாக்கா, நீங்க எதை கூப்பிட்டு பாத்தீங்களா? வரலன்னு சொல்லிட்டாளா? இல்ல மலரே, நான் இன்னைக்கெல்லாம் கூப்பிடல, ஆனாலும் வரமாட்டா மலரே. நான் அதனாலதான் அவளை கூப்பிடல.
ஏக்கா, நெல் இருக்கிறதுக்கு அத்தனை பேர் வந்தாங்க. ஆனால் பாருங்க, அந்த அகிலா வந்தாளா? அவள் வரவே இல்லைக்கா. இதிலிருந்து தெரியலையே அவள் வரமாட்டான்னு.
அட ஆமா சின்ன புள்ள, நானே அதவே கவனிக்கல பாரு. ஆமா ஆமா, நெல்ல இருக்கிறதுக்கு அத்தனை பேர் வந்திருந்தாங்க, ஆனா இவ வரவே இல்லை. ஒரு எட்டு கூட வந்து எட்டி கூட பார்க்கல இல்லையா?
ஆ அப்புறம் சொல்கிறீங்க, அப்புறம் இப்போ எப்படி வருவ? அதனால தான் சீதாக்கா கூப்பிடாம விட்டுருப்பாங்க.
அட ஆமால, ஏன் சீதாக்கா அவ அன்னைக்கு கூட வரல? ஏன்? எல்லாருமே வந்தாங்கள உங்க வீட்ல இருந்து, ஆனா அவ மட்டும் வரவே இல்ல. ஆமாண்டி நிலா, மாமாவும் அத்தை கூட அன்னைக்கெல்லாம் கூப்பிட்டு பார்த்தாங்க வயக்காட்டுக்கு வான்னு. இல்ல நான் வரல, வீட்லயே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறா. அப்புறம் எதுக்கு நாம சும்மா கூப்பிட்டுட்டு நம்ம கிட்டே அதே தான் சொல்ல போறா அப்படின்ட்டு நான் எங்கேயுமே கூப்பிடறதே இல்லை. அவளா வந்தா வரட்டும்னு விட்டுறது. ஆமாக்கா, அதுவும் சரிதான். நாம ஏதோ வேலைக்கு வரோம்னு சொல்லிட்டு வரோம், ஏதோ பஞ்சத்துக்கு வர மாதிரி. ஆனா அவளுக்கு அப்படியா? அவதான் மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாளே. அவ புருஷன் தான் கோடீஸ்வரனாச்சே. அப்புறம் எதுக்கு அவெல்லாம் நம்ம கூட சேர்ந்து இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வரப்போறா?
அக்கா, இந்த கூடையில பூ நிறைஞ்சு போச்சுக்கா. அங்கே பெரிய கூடை வச்சிருக்கிறாங்கல்ல, அதில் கொண்டு போய் கொட்டிட்டு வந்துட்டு வேணா மறுபடியும் பொறிக்கலாமா?
ஆமாடி சின்ன புள்ள. சரி அக்கா, எல்லாரும் எடுத்துட்டு வாங்கக்கா, அங்க பெரிய கூட இருக்குது, அதுல கொண்டு போய் கொட்டிடலாக்கா.
என்ன சீதாக்கா, இந்த பூ ரொம்ப பிடிக்குன்னு சொன்னீங்க, கொண்டையில் ஆரஞ்சு கலர் வச்சிருக்கீங்க, இப்போ பொறிக்கிறது மஞ்சள் கலராக இருக்குது. இதில் ரெண்டுலேயும் உங்களுக்கு எந்த கலருக்கா ரொம்ப பிடிக்கும்?
ஏ சின்ன புள்ள, எனக்கு ரெண்டு கலருமே ரொம்ப பிடிக்கும்டி. இதுல இன்னும் வெள்ளை கலரெல்லாம் இருக்குது, அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
அப்படியாக்கா, வெள்ளை கலரும் இருக்குதா? ஆனால் எனக்கே தெரியாதுக்கா, நான் இன்னும் வெள்ளை கலரெல்லாம் பார்த்ததே இல்லை. அது பொறிக்கிறதுக்கெல்லாம் நான் இன்னும் போனதே இல்லை.
ஆமாண்டி சின்ன புள்ள, அக்கா சொல்ற மாதிரி வெள்ளை கலரும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஊருக்குள்ள யார் போடலையாட்டு இருக்குதுடி, இந்த பூ தான் எல்லாம் போட்டுக்கிறாங்க இப்போ. ஏன் சீதாக்கா, தைப்பூசத்துக்கு நம்ம ஊர்ல இருந்து எல்லாரும் நடந்து போறாங்களாமா? பேசாம நம்மளும் அவங்க கூட போயிட்டு வரலாமாக்கா? என்ன நிலா சொல்ற? அது நடக்கும்னா மூணு நாளைக்கு நடந்து போகணும்டி. நம்மளால புள்ள குட்டிங்களை எல்லாம் விட்டுட்டு போக முடியுமா? ஏக்கா, வீட்டுல தான் உங்க அத்தைங்க இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு மூணு நாளைக்கு பிள்ளைங்களுக்கு சோறாக்கி கொடுக்கட்டும், நம்ம வேணா போயிட்டு வரலாம். என்ன சொல்றீங்க? என்ன மலரு இது இப்படி சொல்றா? நம்மளால அப்படியெல்லாம் போக முடியுமாடி? அவ்வளவு தூரம் நடக்கணும்டி. அடி நிலா, எங்க வீட்ல இப்ப எங்க மாமியார் இல்லடி, நானால இப்ப என் பிள்ளைங்களை விட்டுட்டு வர முடியாது. ஏண்டி நிலா, உனக்கு புள்ள சின்ன புள்ள, உன்ற அத்தைக்கிட்டே இருந்துக்குவா. பாரு, சின்ன பிள்ளைக்கு அதே மாதிரி அவ வயனும் அவங்க அத்தைக்கிட்டே இருந்துக்குவா. நான் என்ற பிள்ளைங்க அப்படியாடி, வளர்ந்த பிள்ளைங்க அவங்களுக்கு கூட இருக்கணும்டி. ஆமாண்டி நிலா, நானுமே அப்படியெல்லாம் விட்டுட்டு வர முடியாது நிலா. வேணும்னு ஒண்ணு பண்ணலாண்டி, அன்னைக்கு வேணா ஏதாச்சும் கோயிலுக்கு போகணும்னு போயிட்டு வரலாம். ஆனா நடந்தாலும் அவ்வளவு தூரம் போக முடியாதடி. ஏன் சீதாக்கா, பேசாம ஒண்ணு பண்ணலாமா? நம்ம எதுக்கு பழனிக்கு நடந்து போகணும், நம்ம பக்கத்துல இருக்கிற மருதமலைக்கு வேணா நடந்து போயிட்டு வரலாமாக்கா தைப்பூசத்தன்னைக்கு?
ஆ, இது நல்ல ஐடியாக்கா. அக்கா, பேசாம நிலா சொல்கிற மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்கிற மருதமலைக்கு வேணா போயிட்டு வரலாக்கா.
அப்படிங்கிறீங்களா? சரி இரு, மலர் என்ன சொல்றான்னு கேட்கலாம். மலரே, என்னடி இவங்க பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்றாங்க, நீ என்ன சொல்ற மலரே? சரிக்கா, அங்க பக்கத்துல இருக்கிறதுக்குன்னா போயிட்டு வரலாக்கா. ஆனா பிள்ளைங்களுக்கெல்லாம் அன்னைக்கு லீவ் விட்டுருவாங்க, அவங்களும் வரேன்னு சொல்லுவாங்களேக்கா கூட்டத்துல, அதுக்கு என்ன பண்றது? பிள்ளைங்களும் வந்து அவங்களும் வந்துட்டு போறாங்க, என்ன இப்போ ஏக்கா? எனக்கு என்னமோ பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு போறது சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன் மலரே. பேசாம அவங்க வீட்லயே இருக்கட்டும், கூட்டத்துல எல்லாம் எதுக்கு பிள்ளைங்களை கூட்டிட்டு இழுத்துட்டு கிடக்கணும், நம்ம வேணா போகணும் போயிட்டு வரலாம்.
சரிக்கா, பிள்ளைங்க கிட்ட கேட்டு பாருங்க, வரோன்னா வரட்டும், வீட்டில் இருக்கோன்னா இருக்கட்டும்.
ஆமா சீதாக்கா, கூட்டத்துல பிள்ளைங்களை இழுத்துட்டு எதுக்கு போகணும், பேசாம அவங்க வீட்லயே இருக்கட்டும். பார்க்கலாம், நம்ம வேணா போறதா இருந்தா போயிட்டு சீக்கிரமா வந்துடலாம்.
என்ன சீதாக்கா, ரெண்டு பேரும் பேச ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா இல்லையா? சாயங்காலம் பிள்ளைங்க வரட்டும் நிலா, கேட்டுட்டு என்னங்கிறத அப்புறமா சொல்றேன் உனக்கு. சரிக்கா.
அக்கா சரி வாக்கா, பொரிச்சதெல்லாம் போதுக்கா, போலாக்கா. நான் வேற சாப்பிடாமே வந்துட்டேக்கா, எனக்கே ரொம்ப பசிக்குது, வாங்கக்கா போகலாம்.
என் மலரே நிலா, சரி வாங்கடி, பொரிச்சது போதும், மிச்சம் இருந்தா அப்புறம் நாளைக்கு வந்து பாத்துக்கலாம் வாங்க, பொழுதே இறங்க போகுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.